விளங்குகின்ற அம்பிகை இங்கே திருவருள் புரிந்திருக்கின்ற தெய்வீக அற்புதத்தை காணுகின்றோம். ஞான குழந்தை திருஞான சம்பந்தருக்கு ஞான பால் கொடுத்த தாயல்லவா சம்பந்தரே. தந்தையார் நீராடச் செல்லுகின்ற பொழுது அப்பா நானும் வருகின்றேன் என்று அடம் பிடிக்கின்ற பொழுது பிஞ்சு குழந்தை அல்லவா என்று சரி வா என்று தன் மகனை அழைத்து சென்றார். அங்கே ஓரிடத்திலே அமர வைத்துவிட்டு குளத்திலே இறங்கி நீராடுகின்றார். மூச்சை உள்ளே இழுத்து நீருக்குள்ளே தாண்டு முழுகுகின்றார். இந்த உடம்புக்கு அப்பா சிவபாத விருதையர். ஞான குழந்தை திருஞான சம்பந்தருக்கு உடம்புக்கு அப்பா சிவபாத விருதையர். அதுபோன்று இந்த ஆன்மாவுக்கு அப்பா சிவபெருமான். சிவபெருமான் உமாதேவியாரோடு அங்கே அற்புதமாக ரிஷப வாகனத்திலே வருகின்றார். இவ்வாறு ரிஷப வாகனத்திலே வந்து தந்தையை காணவில்லையே என்று மைந்தன் அழுகின்ற பொழுது அங்கே திருமுலை பாலை பொற்கிண்ணத்திலே சுரந்து 3 வயது நிரம்பிய அந்த குழந்தைக்கு உமை அம்மை ஊட்டுகின்றார். பாலை குழந்தை குடிக்கின்றது, வாய் வழியே பால் வழிந்திருக்கின்றது. ஆகவே உமை அம்மை அந்த பாலை துடைத்து விடவில்லை. அதுதான் உலகுக்கு காட்டப்படுகின்ற அடையாளம். தந்தை நீராடி விட்டு வருகின்றார். யார் தந்த பாலை குடித்தாய் என்று கேட்கின்றார். ஏன் அப்படி கேட்கின்றார் என்று சொன்னால், அங்கே அம்பிகையினுடைய அந்த திருவருள் பெரும் சிறப்பு என்பது மிக மிக அற்புதம் பொருந்தியது அல்லவா? ஆகவே பசு என்பது, ஆனால் பசு என்பது கோமாதா, எங்கள் குலமாதா. இந்த குலத்துக்கே பால் கொடுப்பது பசு அல்லவா? அதனாலேதான் அந்த பசுவானது காம தேனுவனுடைய அம்சமாக பூமிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம் அல்லவா? அப்படிப்பட்ட அந்த திருவருள் சிறப்போடுதான் உமை அம்மை அங்கே பொற்கிண்ணத்திலே பால் கொடுக்க ஞான குழந்தை உண்டார். தந்தையார் கேட்டார், நீ யார் தந்த பாலை குடித்தாய் என்று. அவ்வாறு கேட்கின்ற பொழுது நாமெல்லாம் இறைவனை சுட்டிக்காட்ட முடியாது. ஆனால் ஞான குழந்தை திருஞான சம்பந்தர் சுட்டி காட்டினார். எப்படி சுட்டி காட்டினார் என்றால், நீ யார் தந்த பாலை குடித்தாய் என்று கேட்கின்ற பொழுது அவர் பாடினார். தோடுடைய செவியன் விடையேறியோன் தூவன் மதி சூடி காடுடைய சுடலை செய்யங்க உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேர்த்த பீடுடைய புறமா புறமேவிய பெம்மானிவனன்றே. அற்புதமாக அங்கே பொப்புரு சூழலிலே இருந்து நீ யார் தந்த பாலை குடித்தாய் என்று கேட்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார், தோடு உடைய செவியன் என்று சொன்னார். அம்பிகை தானே பாலை கொடுத்தார். அப்படி என்றால் ஏன் இவர் செவியன் என்று பாடினார்? அன்பிகுதியிலே செவியல் என்றல்லவா பாடியிருக்க வேண்டும் என்று நம்மவர்கள். அங்கே ஒரு விடயம் என்னவென்றால், பெண்களுடைய காதிலே தொங்குவது தோடு, பெண்களுடைய காதிலே இருப்பது தோடு, தொடுவது தோடு, விடுவது வீடு, கெடுவது கேடு, படுவது பாடு, நடுவது நாடு. பெண்களுடைய காதிலே தொட்டு கொண்டிருப்பது தோடு, ஆண்களுடைய காதிலே தொங்கிக் கொண்டிருப்பது அது வேறு. ஆகவேதான் தோடு என்று சொன்னால் பெண்களுடைய காதிலே தொட்டு கொண்டிருக்கும். அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தை அவர் கண்டுவிட்டார். அர்த்தம் சக நாரி சக ஈஸ்வரர். அர்த்தம் என்றால் அரை பங்கு, நாரி என்று சொன்னால் பெண், ஈஸ்வரன் என்று சொன்னால் இறைவன். ஆகவேதான் அங்கே அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தை கண்டார். அதனாலே அவர் பாடினார். அற்புதமாக அங்கே தோடுடைய செவியன் என்ற பாடலை பாடினார். அந்த தோடுடைய செவியன் என்ற பாடலிலே ஐந்தொழில் சொல்லப்படுகின்றது. இறைவன் தானே ஐந்தொழில் ஆற்றுவார். அப்படி என்றால் சம்பந்தர் ஏன் ஐந்தொழில் ஆற்றினார்? பூமியிலே வினை இல்லாமல் வந்து பிறந்தவர் ஞான குழந்தை திருஞான சம்பந்தர். நாம் எல்லாம் பூமியிலே முற்பிறப்பிலே செய்த வினையாலே வந்து பிறந்திருக்கின்றோம். ஆனால் சம்பந்தரோ வினை இல்லாமல் பூமியிலே வந்து பிறந்தார். அதனாலே அவர் பூமியிலே வந்து இருக்கின்ற பொழுதும் என்பதற்குள்ளே எல்லா மந்திரமும் ஒடுங்குகின்ற பெரும் சிறப்பு. அந்த வகையிலே தான் நாம் பார்க்கின்றோம். உலகெல்லாம் உணர்ந்து என்று இறைவன் பெரிய புராணம் பாடுவதற்கு அடியெடுத்து கொடுத்த பெரும் சிறப்பை நாங்கள் காணுகின்றோம் அல்லவா? அந்த வகையிலேதான் அங்கே அற்புதமாக அந்த திருவருள் சிறப்போடு தோடு உடைய செவியன் என்று அங்கே பாடி இருக்கின்றார். அதிலே பல சிறப்புகளை நாங்கள் பார்க்கின்றோம். ரிஷபம் என்பது தர்மத்தினுடைய குறியீடாக அமைந்து கொள்ளுகின்றது. ரிஷபம் தர்மத்தினுடைய குறியீடாக அமைந்து கொள்ளுகின்றது. ஆகிய விடையேறியோர் என்பது ரிஷப வாகனத்தை அங்கே குறிக்கின்றது. தூவெண் மதிசூடி அந்த சந்திரனை தன்னுடைய சடையிலே சூடிக்கொண்ட பெருமானாக விளங்குகின்ற பெரும் சிறப்பை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவன் மதுசூடி காடு உடைய சுடலை. ஆகவே சிவபெருமான் காட்டிலே நின்று ஆடுகின்ற பெருமான். மனிதர்கள் வீட்டிலே நின்று ஆடுகின்றார்கள். அந்த ஆட்டம் முடிந்த பின்பு அவர்கள் காட்டுக்கு போவார்கள். நீ என்றோ ஒரு நாள் காட்டுக்கு வருவாய், அதன் முன்னே நான் போய் காட்டிலே நிற்கிறேன் என்று சிவபெருமான் காட்டிலே நின்று ஆடுகின்றார். அதனால் தோடுடைய செவியன் விட ஏறியோர் தூவன் மது சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன், உள்ளத்தை கவர்ந்து விடுவார் பெருமான். உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பீடு என்றால் நோய். பிரம்மாவனுடைய அந்த சிரசு கொய்யப்பட்டது. பீடுடைய பிரம்மா புறமேவிய பெம்மான் இவன் என்றே என்று அங்கே பாடியிருக்கின்றார். ஆகவே ஞான குழந்தை திருஞான சம்பந்தர் அங்கே பஞ்சம் வந்த பொழுது இறைவனிடத்திலே இருந்து படிக்காசு பெற்று பஞ்சம் போக்கினார். அது படைத்தல் தொழிலை குறிக்கின்றது. திருமருகலிலே பாம்பு தீண்டி இறந்த வணிகனை உயிர்ப்பித்தார். அது படைத்தல் தொழிலை குறிக்கின்றது. பஞ்சம் வந்த பொழுது அங்கே உணவளித்தமை காத்தல் தொழிலை குறிக்கின்றது. அது மட்டுமல்லாது அங்கே சமணர்களை கழுவிலே ஏற்றினார், அழித்தல் தொழிலை குறிக்கின்றது. திருமறை காட்டிலே திருக்கதவு மூடுவதற்கு பாடினார், அது மறைத்தலை குறிக்கின்றது. அதுபோன்று அங்கே அற்புதமான தெய்வீக திருவருள் சிறப்போடு தமிழத்திலே திருமணம் காண வந்தவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு சோதியிலே கலந்தார், அது அருளலை குறிக்கின்றது. ஆகவே பஞ்சகிருத்தியங்களை ஆற்றிய அருள் பெறும் சிறப்பை நாம் எல்லாம் காணக்கூடியதாக இருக்கின்றது அல்லவா? அந்த வகையிலேதான் அம்பிகையினுடைய திருவாசலிலே நாங்கள் வந்திருக்கின்றோம். அம்பிகையின் திருவாசலிலே அனுதினமும் அடியார்கள் உந்தன் திருப்பாதம் வைத்து அருள் பொழிய வேண்டுகிறோம். அம்பிகையின் திருவாயிலிலே அனுக்கிரமும் அடியார்கள் உந்தருளை வேண்டி இங்கே வைகாசி நாளிலே அருள்மழையை வேண்டி இங்கே அற்புதமாய் அருள் தருவாய். கச்சாய்பதி உறைந்திருக்கும் அருள் தரும் அம்பிகையே. கச்சாய்பதி உறைந்தருளும் காலமெல்லாம் திருவருளை தந்தருளும் தாயாரே. தரணியெல்லாம் வாழ்வதற்கு, தரணியெல்லாம் வாழ்வதற்கு திருவருளை தந்திடுவாய். அன்னையவள் தேவி கோலம் பூண்டுவிடும். இந்த வேளையிலே வற்றாப்பளையிலே பத்தாம் பள்ளம் என்று சொல்லப்படுகின்ற வற்றாப்பளம், அங்கே இன்று மகோன் அருள்மழை பொழிகின்ற அன்னை இந்த வேட்கை எழில் சூழ்ந்திருக்கின்ற மாம்சோலை, வேப்பம் சோலை, கொண்டல் மரங்கள் எல்லாம் அணி அணியாக அழகு செய்து நிற்க, அடியார் திரு கூட்டமெல்லாம் ஆசார சீலர்களாக வந்து நின்று அன்னை அவள் திருவருளை வேண்டி எங்கு போற்றுகின்ற பெரும் சிறப்பை காணுகின்றோம். ஆகவே ஒவ்வொரு அடியார்களுடைய அந்த வேண்டுதல்களுக்கும் கைமேல் பலன் தருகின்ற தாயாக அம்பிகையினுடைய மேலான தெய்வீக திருவருளை எல்லாம் நாங்கள் வேண்டுகின்ற மகோன்னதமான வேளையாக இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணுகின்றோம். மரகத வடிவே சரணம் சரணம், மதுரித பதமே சரணம் சரணம், சுரபதி பணிய திகழ்வாய் சரணம், சுதிய தில்லையமே இசையே சரணம், அரகர சிவ என்றடியவர் குழும் அவரருள் பெற அருள் அமுதே சரணம், வரணவநிதியே சரணம் சரணம், மாதாஜயோம் லலிதாம்பிகையே. பூமவிய நான் புரியும் செயல்கள் பொன்றாது பயன் முன்றாவரமும் தீமேல் இடினும் ஜெயசக்தியன திடமாய் அடியேன் மொழியும் திறமும் கோமேதகமே குளிர்வான் நிலவே குழல்வாய் மொழியே தருவாய் தருவாய் மாமெருவிலே வளர் கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம் திரும ராக விகாச வியாபினி அம்பா சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம பவி சந்த கலாதரி ராணி அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்த சுரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுளமேரு ஸ்ருங்க நிவாசினி மாதா ஓம் லலிதாம் அடியார் முடிவாழ்வைடூரியமே மலை கச்சாய் பதியிலாம் மேலான திருவருளை அம்பிகையின் அருள் நாமத்தை உச்சரித்துக் கொள்ளுகின்ற பெரும் சிறப்பை நாங்கள் காணுகின்றோம். ஆகவேதான் அன்னை அவள் தெய்வீக திருக்காட்சி, அடியார் திருக்கூட்டம் திரண்டு வரும் காட்சி, பூலோக கைலாச அருள் அமிர்த காட்சி, கச்சாய் பதியிலே துலங்கிடும் காட்சி, இவ்வாறு பட்டு பீதாம்பர நாயகியாக விளங்குகின்ற பட்டு வஸ்திரதாரணி அம்பிகையள் இந்த கச்சாய் பதியிலே பழம்பெரும் புராதன பூர்வீக சேஸ்திரங்களாக விளங்க இங்கே மதுரையிலே இருந்து நீதி கேட்ட தாய் அங்கே என் கணவன் கள்வனோ என்று அந்த பரல்கள் தெறிக்க காற்சிலம்பை வீசி தன் கோபத்தை தெரிவித்து அவிழ்ந்த கூந்தலோடு இலங்காபுரிக்கு வந்து ஒவ்வொரு இடங்களிலுமே தங்கி அங்கு அருள் புரிகின்ற அன்னை வற்றாப்பளை என்று சொல்லப்படுகின்ற 10ஆம் பள்ளத்திற்கு சென்ற பெரும் சிறப்பை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே அந்த 10ஆம் பள்ளம் என்பது மருவி என்று வற்றாப்பளை என்கின்ற பெயராலே அமைந்து கொள்ளுகின்ற பெரும் சிறப்பை நாங்கள் காண முடிகின்றது. ஆகவேதான் இங்கே அம்பிகையினுடைய இந்த மகோன்னதமான தெய்வீக திருவீதியிலே வைகாசி விசாகம் என்றாலே விழாக்கோலம் பூண்டுவிடும் திருவீதியெல்லாம் இந்த காண அடியார்களே புண்ணிய பலனினாலே இப்பிறப்பிலே பேறு பெற்றவர்களாக விளங்குகின்ற பெரும் சிறப்பை நாங்கள் காண முடிகின்றது. ஆகவே பங்குனி அருள்மழை தினம் தினம் கிடை ஒய்யறியாற்று சிறப்பு மிக்க இடம் கச்சாய். இன்றைக்கு பன்னெடுங்காலங்களுக்கு முன்பு கச்சாயிலே பாது என்பது இங்கே ஒல்லாந்தர் கால அதன் அடையாளத்தோடு இருப்பதை பார்க்கின்றோம். முன்னைய காலம் இருந்ததை நாங்கள் இங்கே அறியக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான வரலாற்று பெரும் சிறப்புகள் எல்லாம் துலங்குகின்ற மகோன்னதமான வேளையிலேதான் அம்பிகையினுடைய திருவருளை நாங்கள் பெறுவதற்காக வந்திருக்கின்றோம். இங்கே அற்புதமான தெய்வீக சூழலிலே அடியார்கள் எல்லோரும் பெருமாட்டியினுடைய திருவருளை பெறுவதற்காக இங்கே.